வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தினை தமிழக அரசு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் வழங்கப்படும் தவணையானது இனி மூணு தவணையாக வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதோட முக்கிய அறிவிப்பை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் கர்ப்பிணிகளுக்கு ஐந்து தவணைகளாக வழங்கப்பட்டு வரும் நிதியுதவி ஏப்ரல் ஒன்று முதல் மூன்று தவணைகளாக வழங்கப்பட உள்ளது. தமிழகம் முழுவதும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் கீழ் பதினொன்னு புள்ளி எழுநூத்தி இரண்டு கோடி நிதி ஒன்னு புள்ளி பதினாலு கோடி பெண்களுக்கு வழங்கப்பட உள்ளது. பிரதம மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தின் நிதி பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தில் தற்போது சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அதன் அடிப்படையில் இதற்கு முன்பு ஐந்து தவணையாக வழங்கப்பட்டு வந்த பதினான்காயிரம் நிதியுதவி இனி மூன்று தவணைகளில் வழங்கப்பட உள்ளது. கர்ப்ப காலத்தின் நான்காவது மாதத்தில் ஆறாயிரம், குழந்தை பிறந்த நான்காவது மாதத்தில் ஆறாயிரம், குழந்தை பிறந்த ஒன்பதாவது மாதத்தில் இரண்டாயிரமாக வழங்கப்பட இருக்கிறது. அதேபோல் பேறு காலத்தில் மூன்றாவது மற்றும் ஆறாவது மாதங்களில் ஊட்டச்சத்தும் வழங்கப்பட உள்ளது. இந்த புதிய நடைமுறையானது வரும் ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. இதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது புதிய நடைமுறை செயல்படுத்தப்படுவது குறித்து சம்பந்தப்பட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வீடியோவில் ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்தினா தான் நம்ம சேனலில் வர சூப்பரான இன்ஃபர்மேஷன் உங்கள் யூடியூப் சேனல் தேடி வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.